இன்று சித்தி மகா பிரதோஷம். எந்த ஒரு மகாசிவ மந்திரத்தை இன்று சொன்னால் 1008 முறை ருத்ர ஹோமம் செய்த மகா புண்ணியம் கிடைக்குமோ, எந்த ஒரு மகாசிவ மந்திரத்தை காதால் கேட்ட மாத்திரத்திலேயே 1008 முறை லிங்க பூஜை செய்த பலன் கிடைக்குமோ, அப்படிப்பட்ட மகாசிவ மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் கேயூரபூஷம் மகனீய ரூபம் ரத்னாங்கிதம் சர்ப்பசுசோபிதாங்கம் சர்வேஷு பக்தேஷு ததைகதிருஷ்டிம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம் த்ரிசூலினம் த்ர்யம்பகமாதிதேவம் தைத்தேயதர்ப்பக்னமுமேஷிதாரம் நந்திப்ரியம் நாதபித்ருஸ்வரூபம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம் கபாலினம் கீர்த்திவிவர்த்தகம் ச கந்தர்வதர்ப்பக்னமபாரகாயம் ஜட்டாதரம் சர்வகிரீஷதேவம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம் சுரார்ச்சிதம் சஜ்ஜனமானசாப்ஜ திவாகரம் சித்தசமர்ச்சிதாங்கிரிம் ருத்ராட்சமாலம் ரவிகோட்டிகாந்திம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம். ஹிமாலயாக்யே ரமணீயசானௌ ருத்ரப்ரயாகே ஸ்வநிகேதனே ச கங்கோத்பவஸ்தானசமீபதேசே கேதாரநாதம் பஜலிங்கராஜம். நமோஸ்து நடராஜாய சர்வசித்திப்ரதாயினே சதாசிவாய சாந்தாய நிருத்யசாஸ்திரைகசாட்சினே. भो नटेश सुरश्रेष्ठ மாம் பஷ்ய கிருபயா ஹர கௌசலம் மே பிரதேஹ்யாசு நிருத்யே நித்யம் ஜட்டாதர. சர்வாங்கசுந்தரம் தேஹி பாவனாம் சுத்திமுத்தமாம் நிருத்யேஹம் விஜயீ ஜாயே त्वदनुग्रहलाभतः. शिवाय ते नमो नित्यं नटराज विभो प्रभो धृतं सिद्धिं प्रदेहि त्वं नृत्ये नाट्ये महेश्वर। नमस्करोमि श्रीकण्ठ तव पादारविन्दयोः नृत्यसिद्धिं गुरुस्वामिन् नटराज नमोऽस्तु ते। सुस्तोत्रं नटराजस्य प्रत्यहं यः पठेत् सुधीः नृत्ये विजयमाप्नोति लोकप्रीतिं च विन्दति। இன்று சித்தி மகா பிரதோஷம். சித்தி என்றால் கேட்ட உடனேயே அது பிரத்யக்ஷமாக உடனே கிடைப்பது என்று அர்த்தம். இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானின் எந்த நாமாக்களை சொல்லி நீங்கள் வழிபட்டாலுமே நினைத்த காரியம் நடக்கும் என்பது சித்தி பிரதோஷத்தின் விசேஷமாகும். குறிப்பாக இன்று பதிவில் பார்த்த மகாசிவ மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலோ அல்லது காதால் கேட்டாலுமே 1008 முறை ருத்ர ஹோமம் செய்த மகா புண்ணியமும் 1008 முறை லிங்க பூஜை செய்த பலனும் கிடைக்கும். உங்களால் முடிந்தால் வில்வ இலைகளை சேகரித்து வீட்டிலேயே சிவபெருமானின் படத்திற்கு வில்வ இலைகளால் அலங்காரம் செய்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். முடிந்தால் இன்று பிரதோஷ காலத்தில் அருகில் இருக்கும் சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று கூட இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லலாம், கேட்கலாம். அங்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். மகாபாகியம் உங்களுக்கு கிடைப்பது நிச்சயம். ரொம்ப ரொம்ப அதிசயமான இந்த மகாசிவ மந்திரத்தை இன்று கட்டாயம் சித்தி பிரதோஷத்தன்று அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.